பொதுவாக வந்து ஒரு நிலைப்பாடு வந்து இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் அல்லது இலங்கையினுடைய சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம சரியான முறையில் வந்து கொண்டு போகிறதுக்கு நிறைய பக்கபலம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் வந்து ஒரு சினிமாவை வந்து எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் நிறைய பட்ஜெட் வந்து தேவைப்படும். ஸ்டார் காஸ்டிங்ன்றது ஒரு பெரிய அளவில் வந்து தேவைப்படும். ப்ரொடக்ஷன்ன்றது ஒரு பெரிய அளவில் வந்து யோசிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பக்கபலம் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற இந்த விஷயம் இருக்குதானே, ஸோ இந்த பக்கத்துக்குள்ளால போனால் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எப்போ வந்துச்சு?
இப்போ நான் வந்து பயோமெடிக்கல் சயின்ஸ் டிகிரி முடிச்சுட்டு வீட்டில் வந்து அம்மா கட்டாயப்படுத்தி படிக்கணுமன்றதில் குறியாக இருந்தவா.
ஓகே. ம்.
நானும் அதை சரி ஓகே, அதை எனக்கு தெரியும், அதை எப்படியும் கைவிடாது, கல்வின்றது எல்லாருக்குமே மிக முக்கியமான எஜுகேஷன்ன்றது. ஸோ அதை நான் கைவிடக்கூடாதுன்றதுக்காண்டி படிச்சுருந்தேன். நான் படிச்சுட்டு இருந்து போட்டு தான் பாட்டை வந்து ஓகே படிச்சோன்று கேட்கலையே பாட்டையும் கண்டினியூவாக செஞ்சு நான் அப்போக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொன்னால், வீட்டில் இருந்த பெரிய சவால், இவர் இதால் இதில் போய் ஏர்ன் பண்ணுவாரா, இல்லை இதில் இவருக்கு ஒரு நல்ல ஒரு நிலையான பெயர் கிடைக்குமா என்றது ஒரு பெரிய கொஷனாக இருந்தது.
ம். ம்.
அப்போ நான் அது பெரிய சேலஞ்ச், இல்லை என்னால் முடியுமென்று சாதிச்சு காட்டணுமென்ற ஒரு பெரிய சேலஞ்சில் ஓடிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இதுக்குள்ள ஓடைக்குள்ள இருந்த மிகப்பெரிய பிரச்சனை எப்படின்னா, பொருளாதார ரீதியாக வந்து எங்களுக்கு எனக்கு நீட்ஸ் இருந்தது. ஒரு ஷூட் பண்ணுறோம்டா சரி, அதோட நாங்கள் உண்மையாக ஒத்து இப்போ நாங்கள் வந்து இப்போ தென்னிந்திய படங்களோடையோ தென்னிந்திய படைப்புகளோட போட்டி போடுறதுக்கோ அல்லது அதோட கம்பேரிசன் பண்ணுறதுக்கோ வந்து எங்களால் முடியாது. என்ன ரீசன் என்றால், நாங்கள் தெரியாமையே ஒரு 20-25 வருஷம் பின்னுக்கு இருக்கிறோம் டெக்னாலஜியாக. என்ன ரீசன் டெக்னாலஜி மீன் லைக் இந்த இப்போ சொல்கிறேன், இப்போ தான் எங்களுக்கு கேமரா யூனிட்ஸ்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக கிடைக்குது. இதுக்கு முன்னம் வந்து உங்களுக்கு தெரியும், யுத்த காலங்கள் எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒரு ரீசனால் நாங்கள் கொஞ்சம் பின்னடைவு போயிருந்தோம் நாங்கள். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வேறு ஒரு ஆல்பம் சாங்கோ இப்போ ஒரு ட்ரக்கோ வந்து அந்த குவாலிட்டிக்கு செய்யக்கூடியதாக இருக்குது. இதே ஒரு முழுநீள திரைப்படம்னு சொல்ல வரைக்கும் அதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்வெஸ்டர்ஸ் இல்லை. ஸோ இப்போ எல்லாமே மாறுது. இப்போ அந்த நம்பிக்கையான இன்வெஸ்டர்ஸ் வேறு இனம் என்னால் எங்களை பிள்ளைகள் செய்வாங்க, எங்களோட பொடிகளால் ஒரு விஷயம் செய்ய முடியுமன்றதை ப்ரூஃப் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அந்த ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்கள்ல எங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருந்தது. ஏன்னா நான் பாடல் செய்யல வந்து இங்கே பாடல்கள் செஞ்சு கொண்டு தான் இருந்தவ. ஆனால் நான் எப்படி யோசனைனா, இது உலகத்தரத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் இந்த பாடல்களுக்கு, உலகத்துக்கு எல்லா தமிழர்களும் கேட்கணுமென்ற ஒரு பெரிய நோக்கம் என்ற மனசில் இருந்தது. ஓகே, அதை எப்படி கொண்டே சேர்க்கணுமென்ட்டு.